கிச்சனில் அடுப்பிற்கு பின்னால் இருக்கும் கரையை இனிமேல் கை வலிக்க தேய்க்க வேண்டாம். இந்த பொடியை தடவினால் போதும், கரைகள் மாயமாகிவிடும். கிச்சனில் சமைப்பதற்காக எண்ணெய், மசாலா, உப்பு, துருவிய பொருட்கள், காய்கறிகள் என எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த சமைப்பின் முடிவில் சுவர்கள் படியும் எண்ணெய் புள்ளிகள், மசாலா தெறிப்புகள், கரைகள் ஆகியவை ஒட்டிக்கொண்டு மறைந்தே போகின்றன. தினமும் பார்வையில் படாத இந்த அழுக்குகள் நாளடைவில் சுவர்களை மஞ்சளாக மாற்றி கம்பளிப்பட்டு கையால் தொட முடியாத நிலையை ஏற்படுத்தும். இந்த பிரச்சனை வீட்டில் இருப்பவர்கள் பலரையும் பாதிக்கிறது. ஆனால் அதை சுத்தம் செய்வதற்கு ஹார்ஷான கெமிக்கல்களை உபயோகிக்க வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலேயே உள்ள சில இயற்கை பொருட்கள் மூலம் மிகவும் எளிதாக சுவர்களை பளபளப்பாக மாற்றலாம். முதலில் உப்பு, வெண்ணெய், சோடா மற்றும் சிறிதளவு வெந்நீரை கலந்து ஒரு பேஸ்ட் போல தயாரிக்கலாம். இந்த கலவையை சுவரில் உள்ள கரைகள் மீது மெல்ல பூசி ஒரு பத்து நிமிடங்கள் கழித்து துடைத்தால் கரைகள் போனதை அங்கேயே பார்வையால் காணலாம். அதே போல எலுமிச்சை சாறு மற்றும் வெயின் வினிகரை சம அளவில் கலந்து அதை சுத்தமான துணியால் சுவர்களில் தேய்த்தாலும் மாசுகள் நீங்கும். மேலும் சமையலறையின் சுவர்களில் அதிக எண்ணெய், பிழி நீக்கம் தேவைப்படும் போது சோப்பில்லாத டிஷ் வாஷ் லிக்விட் மற்றும் வெம்மையான நீரை கலந்து ஒரு ஸ்ப்ரேயில் நிரப்பி சுவர்களில் தெளித்த பின்னர் நனைந்த துணியால் துடைத்தால் கூட சிறந்த விளைவுகள் கிடைக்கும். இதற்காக நீங்கள் ஒரு நாளுக்கு ஒரு முறை அல்லது வாரத்திற்கு ஒரு முறை இந்த முறைகளை பின்பற்றி வருகிறீர்கள் என்றால் சுவர்கள் எப்போதும் சுத்தமாகவும் மணமும் இல்லாத வகையிலும் இருக்கும். இந்த வீட்டு முறைகள் முற்றிலும் ரசாயனமற்றவை என்பதால் குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளில் பயம் இன்றி பயன்படுத்தலாம். குறிப்பாக சமையலறை அருகில் இருப்பவர்கள் தினசரி சுவர்களை சுத்தம் செய்யவில்லை என்றாலும் எண்ணெய் துகள்கள் படிகமாகி அதனுடன் தூசி சேர்ந்து சுவர்களை மிகவும் அசுத்தமாக மாற்றிவிடும். அத்துடன் நெல்லிக்காய் பொடி மற்றும் சிறிது உப்பும் சேர்த்து கொண்டு ஒரு மெல்லிய பேஸ்ட் செய்து சுவர்களில் தேய்த்தால் பழைய கரைகளும் தேய்ந்து போகும். இதை மாதத்தில் ஒரு முறை செய்தாலே போதும். இது தவிர வீட்டு தூள்களில் மிக சிறந்தது என்று சொல்லப்படும் மலர் தூளையும் வெங்காயம் தேய்த்த பின் இருக்கும் உறும்புகள் போன்ற வீட்டு முறை குறிப்புகளும் சிலர் பயன்படுத்துகிறார்கள். முதன்மையாக இந்த வீட்டு முறைகள் Kitchen சுவர்களுக்கு மட்டுமின்றி பாத்ரூம் சுவர்களிலும் சிறந்த விளைவுகளை தரும். பிளாஸ்டிக் லாமினேட் சுவர்கள், டைல் சுவர்கள் அல்லது சிமெண்ட் சுவர்களாக இருந்தாலும் கூட இயற்கையான இந்த முறைகளை எந்தவித பாதிப்பும் இன்றி சிறந்த சுத்தத்தை வழங்குகின்றன. இதனால் வீட்டு பெண்கள் இதை முயற்சி செய்து பார்ப்பதன் மூலம் அதிக செலவில்லாமல் சுகாதாரமான சூழலை உருவாக்கலாம். இது குறித்து வெளியான பல வீடியோக்கள் குறிப்பாக யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் உள்ள வீட்டு முறைகளை பற்றி Selvi health tips, Tamil homemade health யூசஸ்டிக் போன்ற சேனல்களில் பகிரப்பட்டுள்ளன. அவற்றை உங்கள் தேவைக்கேற்ப பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.